நாடக என்று சொல்லி நடக்கிற ப்ரோக்ராமில் முதலாவது சித்திரம் வரைதல், கிறுக்கு சித்திரம் வரைதல் நிகழ்ச்சி.
அங்கேயும் போகலாம். அந்த அதுக்கு வாங்க, வாங்க. தம்பி வாங்க, இந்தா. வாங்க, வாங்க, அந்த சைடுல போகலாம்.
கையெடுக்காம கீற வேணும். கையெடுக்காம அப்படியே தொடர்ந்து கீறுங்க பாப்போம். அதான் கிறுக்கு சித்திரமா? உங்களுக்கு விருப்பமான மாதிரி கீறலாம்.
வீட்டை அப்படி அம்மா பிறந்தா வீட்டை ட்ரோ பண்ற நீங்க சுவரெல்லாம் வீட்டில் ட்ரோ பண்றது அம்மா பக்கத்துல நிற்கிறேன்.
தம்பிக்கு ஒரு சோக்கு கொடுங்க, சின்ன சோக்கு உண்டு. அவருக்கு கொடுங்க. நீங்கள் கீறுங்க.
என்ன தெரியும் உங்களுக்கு? வட்டம் எல்லாம் தம்பி வட்டம் தெரியுமில்ல? தம்பி வட்டம் மட்டும் கீறி விடுங்க. எங்க ஃபிஷ் எல்லாம் நிக்குது. ஓ. எங்க தம்பி கீரையில? அது இது வீட்டுல போகணும். வட்டம் கீரையில. வட்டம். நீங்க ஒரு வட்டம் கீறீங்க. எல்லாரும் கீறீங்க. குட். அப்படிதான் கீறுங்க, விருப்பமான மாதிரி.
கீறுங்க, கையெடுக்காம கீறுங்க, நீங்களும் கீறுங்க. கையெடுக்காம கீறி அதுக்கு இருக்கிற உருவங்களை கண்டுபிடிக்கணுமா? விருப்பமான ஆக்கள் கீறலாம். சின்னாக்களும் கொடுங்க சோக்கு. இதில் நல்ல வடிவான படம் கீறுறீங்க.
அவர் வருவார். நீங்க ஹாஃப் சோக் கொடுத்து கூட்டிட்டு போங்க பக்கத்துல. வர்றீங்களா? கூட்டிட்டு போங்க.
குட் கூட்டிட்டு போங்க.
அடிச்ச கிரிக்க இந்த போட்டு.
கீரை சொல்லுங்க, சொல்லி கொடுங்க வட்டா. Good, very good. அப்படிதான், குட்டா. பாத்தீங்களா?
கற்கிறன்.